வர்களே மிக முக்கியமான ஒரு மார்க்க அடிப்படையை நாம் விளங்கி கொள்ள வேண்டும் இப்போது வரப்போகிற இரண்டு மூன்று நாட்களில் நாம் அடையப் போகின்ற ஷாபான் பதினைஞ்சாவது நாள் ஷாபானுடைய பாதி இரவு பாதி இரவு இன்று பல கருத்து வேறுபாடுகளுக்கு உள்ளாக இருக்கிறது ஏனென்றால் இந்த லைலத்துல் பரா இரவில் பராத்துடைய இரவிலே நோன்பு நோக்க வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்லுகிறார்கள் இரவு வணக்கத்திலே ஈடுபட வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள் பள்ளிகளை அலங்கரித்து பள்ளிகளில் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்கள் எல்லோரையும் பள்ளியின் பக்கம் அழைத்து வர வேண்டும் இந்த இரவிலே என்று சொல்கிறார்கள் இந்த இரவிலே மூன்று யாசினை ஒவ்வொரு இடையிலே சில பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் இன்னும் பல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று இந்த சமூகத்துடைய சில மார்க்கறிஞர்கள் மக்களுக்கு போதித்து வருகிறார்கள் உண்மையில் இதனுடைய உண்மை நிலவரம் என்னவென்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே

മക്കൾ അലച്ചിട്ടും ഇടയിലെ വരക്കൂടി മാതൃത് ഏതാ இந்த மாதத்தில்தான் அல்லாவிடத்திலே அமல்கள் எல்லாம் ஒப்படைக்கப்படுகிறது அதிகமான நோன் முறுக்கிறேன் என்றால் என் அமல்கள் அல்லாவிடத்திலே உயர்த்தப்படும் பொழுது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா வலிஹு வசல்லம் அவர்கள் மேலும் இந்த மாதத்துடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் ஆயிஷா அவர்கள் அறிவிப்பதாக அல்லாவுடைய அதிகமான நோன்பை இந்த ஷாபானுடைய மாதத்திலே நோற்பார்கள் இந்த மாதத்திலே நோன்பை வைக்கவில்லை என்று அல்லாவுடைய சொந்தர் சொல்லு அலிவாசல்லுடைய நிலையை கருதும் அளவிற்கு அல்லாவுடைய சொந்த நோன்பை விட்டும் சில காலங்கள் இருப்பார்கள் நோன்பு வைத்துக் கொண்டே இருப்பதை பார்க்கும் பொழுது இந்த காலத்திலே அதிகமான நோன்பை அல்லாவுடைய தூதர் வைப்பவர்களை போன்று இருக்கிறது என்று பார்க்கும் அளவிற்கு அல்லாவுடைய தூதர் முகம் அசூர்லா அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று ஆயிஷா ரசிக அல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் முஸ்லிமுடைய ரிவாயத்தில் இன்னும் அதிகமாக வருகிறது ஷாபானுடைய சில நாட்களை தவிர மற்ற எல்லா நாட்களிலும்

அல்லாவிற்கு இணை வைக்கக்கூடிய முஷ்ரிக்கும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இருவரையும் தவிர உறவுகளை முடித்து சண்டைகளை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாவை இணை வைக்கக்கூடிய சண்டை போடக்கூடிய சண்டை போட்டு பிரிந்திருக்கக்கூடிய இந்த இருவரை தவிர மற்ற எல்லோருக்கும் அல்லாஹ் அபுல் ஆலமின் மன்னிப்பை வழங்குகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் செல்லம் அவர்கள் அறிவிப்பதாக என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சகைகான அறிவிப்பாக கூடியவர்களே இவை தான் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்ஹா செல்லம் அவர்கள் ஷாபானுடைய மாதத்தின் சிறப்பாக கூடியது அதாவது ஷாபானுடைய அதிகமான நாட்களில் அல்லாஹியர் முகமதுல்லா அவர்கள் நோன்பாளியாக இருப்பார்கள் குறிப்பாக ஷாபானுடைய அந்த பதினைந்தாவது இரவு ஷாபானுடைய பாதி இரவிலே அல்லாஹ் ரபுல்லாலே அதிகமான மன்னிப்பை வழங்குகிறார்கள் என்று வரக்கூடிய இந்த இரண்டு ரிவாயத்துகள் தான் ஷாபானுடைய சிறப்புகளை பற்றி பேசக்கூடிய ரிவாயத்துகள்

அறிவிப்பு என்று மார்க்கறிஞர்கள் எழுதுகிறார்கள் இப்படிப்பட்ட அறிவிப்பே சகி அறிவிப்பு கிடையாது நீங்கள் இரவிலே நின்று வணங்குங்கள் என்று வரக்கூடிய அறிவிப்பு சில அரிசுகளாக மார்க்கறிஞர்கள் சொல்லுவது அல்லாஹ் ஒரு இரவிலே திடீரென ஆயிசாவதிகளான ஒழித்து பார்க்கிறார்கள் அசுல்லி சொல்லம் இல்லை தேடி பார்த்தால் அசுல்லா சொல்லா சொல்லம் என்னத்தின் வகையிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள் கபூரு கரிகளே உட்கார்ந்து இருக்கிறார்கள் ஆயிஷா ஏன் ார்களர்ல்லைமன் இந்த நீங்கள் என்று கேட்ட பொழுது அல்லாஹ் இந்த ஷாபானுடைய இரவில்தினாவது இரவு அது இந்த இரவில் தான் அல்லஹூர் அப்புல முதல் முதல்வானத்திற்கு வந்து அல்லாஹ் அதிகமான எண்ணிக்கையுடையவர்களுக்கு அல்லாஹ் பாவ் மன்னிப்பை வழங்குகிறான் எந்த அளவு என்றால் கல்பு கோச்சரத்தார்களுடைய வணிகல் அந்த கோச்சரத்தார்களுடைய எண்ணிக்கையை விட அல்லாஹூர் அப்புலின் அதிகமான மன்னிப்பை இந்த கபூர்ஸ்தானுக்கு சென்றார்கள் ஜியாரத்திற்கு சென்றார்கள் என்று சில மார்க்கறிஞர்கள் இந்த அதிப்பையும் ஆதாரமாக காட்டுகிறார்கள் இந்த ஹதீதும் எந்த கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த கிரந்தத்துடைய அறிஞரே இது இது பலகீனமான அறிவிப்பு என்று பதிவு செய்கிறார்கள் அப்படி என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியரசுக்குரியவர்களே இன்று பல மார்க்க அறிஞர்கள் மார்க்கத்தில் ஆதாரம் இல்லாத அதாவது குரான் சுன்னா சகிஹாக ஆக்கப்பட்ட இந்த இரண்டையும் தவிர பலகீனமான அறிவிப்பை கொண்டு அறிவிப்பை கொண்டு மக்களுக்கு அமல் செய்வதற்கு ஏவுகிறார்கள் அவர்கள் அல்லாஹுவை அங்கிக் கொள்ள வேண்டும் ஏற்று கூறியவர்கள் இதன் அடிப்படையில் அமல் செய்தால் நம்முடைய அமல்கள் அல்லாஹரிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவார் அல்லாவுடைய தூதர் முகமது அவர்கள் ஷாபானுடைய பதினைந்தாவது இரவிற்கு சிறப்பு இருப்பதாக சொன்னார்கள் சொன்னார்கள் தான் ஷாபானுடைய பதினைஞ்சாவது பாதி இரவில் அல்லாஹு ரஃபுல்லின் அதிகமான எண்ணிக்கையோட மன்னிப்பு வழங்குகிறான் என்று ஐஷாத்தின் அடிப்படையில் பதினஞ்சாவது இரவிலே அல்லாஹ்

பதினஞ்சாவது இரவிலே மூன்று யாசி சூறாக்களை ஓதி ஒவ்வொரு யாசி சூறாவுக்கும் இடையிலே சில துவாக்களை சில திக்கிர்களை செய்ய வேண்டும் என்று அல்லாவுடைய சூழல் முகமது ரசூல்லா சொல்லல்லா ஹலிவர் செல்லம் சொன்னார்களா நீங்கள் அந்த இரவிலே கபுருஸ்தானுக்கு சென்று ஜியாரத்து செய்யுங்கள் என்று அல்லாவுடைய சூழல் சொல்லல்லா ஹலிவர் செல்லம் அவர்கள் சரியான கூறி கூறியிருக்கிறார்களா இல்லையே கண்ணியர் கூறியவர்கள் எங்கே இதற்குரிய ஆதாரத்தை நீங்கள் எடுக்கிறீர்கள் இரவு என்று நீங்கள் பெயரை வைக்கிறீர்களே இந்த பெயரை கூட அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸிலோ குர்ஆனிலோ இந்த பெயரை கூட நீங்கள் பார்க்க முடியாது இப்படி இருக்கும் பொழுது அல்லாவுடைய தூதர் முகம்மது அவர்கள் அனுமதிக்காத அவர்கள் காட்டித்தராத ஒரு செயலை செய்தால் அது அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுமா அல்லாவுடைய தூதர் முகம்மது சொன்னார்கள் அமில அமலன் ஒரு அமலை ஒருவர் செய்கிறார் அந்த அமலில் என்னுடைய கட்டளை இல்லை என்றார் பராத்து நோங்க யாசி மோதுகிறார் பள்ளி அலங்கரிக்கிறார் இரவிலே மக்களை ஒன்று கூட்டி பயன் நடத்துகிறார் பராத்து இரவை கண்ணிய அந்த பதினஞ்சாவது இரவை அவர் கண்ணியப்படுத்துகிறார் பதினைஞ்சை அமல் செய்கிறார் இரவு வணக்கத்தில் ஈடுபடுகிறார் இரவு முழுக்க விழித்திருக்கிறார் என்று ஒருவர் செய்கிறார் இந்த அعمالை அல்லாஹ்வுடைய சுந்தர் வழி என்றால் அல்லாஹ்வுடைய சூதர் என்ன சொன்னார்கள் ஃபஹுவ ரத்தும் அது நிராகரிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய சூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறவில்லையா அவர்கள் அவர்கள் இந்த இரநிலை என்ன அமலை செய்தார்கள் இந்த ஜன்னத்தில் பக்திக்கு அல்லா உழைத்து சொல்லல்லா வலையை செல்லும் செந்தா வேண்ட அறிவு கோரிகிறது இந்த அறிவிப்பை அல்லா உழைத்து சொல்லல்லா வலைய சொல்லுங்க சரியான அறிவிப்பில் கூறி இருக்கிறார்களா சஹாபாக்களை இந்த ஷாபானுடைய பதினைந்திலே நீங்கள் கவருக்கு செல்லுங்கள் என்று சொன்னார்களா ஷாபானுடைய பதினைஞ்சிலே அல்லாஹ் உழைத்து சொல்லல்லா அலையம் சொல்லும் நீங்கள் குறிப்பாக இந்த நாளிலே நோன்பு என்று சொன்னார்களா அதிகமாக இந்த நாள் இந்த மாதத்திலே நுன்பு வைப்பது சிறப்பு ஒரு நாளை குறிப்பிட்டு நீங்கள் நுன்பு வைக்க வேண்டுமா என்றால் இந்த அதற்கு யார் அனுமதி கொடுத்திருக்க வேண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லா அலி வசல்லம் அவங்களை அனுமதி கொடுத்திருக்க வேண்டுமா இல்லையா இல்ல ஒரு சொல்லுகிறார் இல்ல இங்க ஆலிம் சொன்னாரு பதினஞ்சாயிரம் ரூபாய் நோம்பு வைக்கணும் சொல்லி நோம்பு வைக்கிறதா சொன்னா உங்க ஆலிம் ஷா அல்லா அலி தூர் சல்லா அலி சொல்லமுக்கு சமம் வைக்கிறீங்களா அல்லது அல்லாவுடைய தினில் உங்க ஆலிம் ஷா சட்டம் ஏற்றதுக்கு உரிமை இருக்கு நீங்க சொல்ல வரீங்களா கண்ணியாச்சு புரியவர்களே கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அல்லாஹுடைய தீன் தெளிவானது பகலும் வெளும் இரவும் எப்படியோ அது போன்றுதான் அல்லாஹுடைய தீன் தெளிவாக ஆக்கப்பட்ட அல்லாவுடைய தீனிலே அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலிவ செல்லம் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காத இந்த ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவிலே கண்ணியப்படுத்தப்பட்ட சிறப்பு இரவுதான் ஆனால் அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலிவ செல்லம் இந்த இரவிலே கண்ணியத்தை சிறப்பை சொல்லி இருக்கிறார்களே தவிர அல்லாவுடைய தூதர் இந்த இரவில் என்று வணங்கினார்களா குறிப்பாக இந்த இரவிலே நோன்பு வைத்தார்களா இந்த இரவிலே மூன்று யாசின் அது என்ன மூணு யாசின் கணக்கு யார் உங்களுக்கு இப்படியெல்லாம் மார்க்கத்தை பெறுவதற்கு அதிகாரம் கொடுத்தது கண்ணீர் புரியவர்களே எந்த ஆளும் எந்த மார்க்கறிஞர் உங்களுக்கு இப்படி அனுமதி கொடுத்து கொண்டிருக்கிறார் அல்லாஹ் உடம்புல அளவில் குறிப்பிடாத எண்ணிக்கையை அல்லாஹ்லே தூய சொல்லல்லாஹலோ செல்லும் குரானை இப்படி ஓதுங்கள் என்று குறிப்பிடாத எண்ணிக்கையை நீங்கள் கூறினால் அல்லாஹ் நீர் இட்டு கட்டுவதால் ஆகாதா அவர்கள் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா கண்ணித்து கூடியவர்களே மூன்று யாசினை ஓத வேண்டுமா மகரி பிறகு ஒவ்வொரு யாசினுக்கும் இடையில சில திக்க செய்ய வேண்டுமா யாருடைய மார்க்கம் இது அல்லாவுடைய மார்க்கமா உங்கள் ஊருடைய ஆலய மார்க்கமா அல்லாவுடைய மார்க்கமா உங்களுக்கு பயன் நடத்தக்கூடிய கூடிய ஆளுங்களுடைய மார்க்கமா கேட்க வேண்டாம் உங்களுக்கு உங்களுக்கு சித்திக்கக்கூடிய கூடிய அறிவு இல்லை இதை செய்கிற இதை செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் அல்லாஹ் இதை கூறியிருக்கின்றானா அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா வரைவு செல்லம் இப்படி மகிழ்வு தொழுகைக்கு பிறகு பள்ளிகளே மக்களை உட்காரச் சொல்லி சஹாபாக்களை உட்காரச் சொல்லி மூன்று யாசனை நீங்கள் ஓதும் இரண்டு அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா வரைவு செல்லம் கட்டளையிட்டார்கள் என்று தெளிவான அறிவிப்புகள் ஏதாவது வருகிறதா எதுவுமே இல்லை சொல்கிறார் என்று செய்தால் நாளை மறுமையில் இந்த அமரர்கள் எல்லாம் அல்லாஹ்விற்கமுன் நிற்றப்பட்டு கேள்வி கேட்கப்படும் பொழுது ஏலிட்ட அமரி செய்தார் يا الله நன்மை என்று செய்து அல்லாஹ் ரப்ப العالمين பதில் கொடுப்பான் நிச்சயமாக நன்மை என்றால் அல்லாஹ் வழிகாட்டியது தான் நன்மை நன்மை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவுகள் வழிகாட்டியது தான் நன்மை அது இல்லாத மற்ற எல்லா செயல்களும் தீமைதான் நன்மையாக கருதப்பட்டாலும் அது எல்லாம் வித அச்சுகள் எல்லா ஒழி சொன்னார்களா இல்லையா கருத்து வேறுபாடுகள் வரும் பொழுது பழைய கும்பி சுண்ணத்தி ஒருவர் சொல்கிறார் பராத்திரிகள் நுண்வைக்க கூடாது என்று ஒருவர் சொல்கிறார் நுண்வைக்கலாம் என்று குரல் மோதலாம் என்று சொல்கிறார் தியானம் செய்யலாம் என்று சொல்கிறார் இது நன்மைதான் இந்த நன்மையை கண்ணியமான இரவு ஒருவர் செய்யலாம் என்று சொல்கிறார் ஒருவர் சொல்கிறார் கண்ணியமான இரவாக இருந்தாலும் இந்த நன்மையை அல்லா ஒழி வழிகாட்டவில்லை என்று அப்படி என்றால் முஸ்லீமாக இருந்தார் மோஹிதா

அபுல் வழங்குகிறான் அல்லாஹூர் அம்புல கண்ணியப்படுத்திய அந்த ஒரு செயலை தவிர வேறு வரக்கூடிய எல்லா அதிசிகளும் ஒன்று மகுதுவாக கட்டப்பட்ட அறிவிப்பாக இருக்கிறது அல்லது அறிவிப்பாக இருக்கிறது அல்லது அசுலை இல்லாத அறிவிப்பாக இருக்கிறது அந்த இரவில் எந்த ஊதுதலும் இல்லை இந்த நின்று வணங்கக்கூடிய வணக்க வழிபாடுகளும் இல்லை இந்த குரானுடைய ஓதுதலும் இல்லை எந்த ஒரு ஜமானத்து கூட்டமும் அங்கே இல்லை சில அறிஞர்கள் அதை வலியுறுத்துவது போல அல்லாஹுடைய இதில் அதற்கு எந்த அனுமதியும் இல்லை என்று சிறந்த மார்க்கறிஞர்களோட அவர்கள் சொல்லுகிறார்கள் கண்காட்சி

வழிகாட்டிய அமல் அல்ல கண்ணியத்துக்குரியவர்களே இந்த சாபானுடைய மாதத்திலே அல்லாவுடைய தூதர் அதிகமான நோன்பு வைத்திருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் அந்த சுண்ணாவை மட்டும் நான் செயல்படுத்தி வித ஆக்களை அல்லாவுடைய தூதர் சொல்லலா வரைவ செல்ல வழிகாட்டாத இந்த வித ஆட்சிகளை விட்டெல்லாம் நாம் நீங்க வேண்டும் நீங்கவில்லை என்றால் நாளை வறுமையில் அல்லாஹ் புறம்பூல் ஆலமின் விசாரணை செய்வார் இந்த அமல்களை குறித்து அந்த அமலுக்கு அல்லா புறம்பூல் ஆலமின் இடத்தில் என்ன பதிலை கூறப்போகிறோம் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும் நன்மை என்றால் அல்லாஹ் அல்லாவுடைய சுதரும் வழிகாட்டியதான் நன்மை தீமை என்றால் அல்லாஹ் அல்லாவுடைய தூதரம் தடுத்ததுதான் தீமை இதற்கிடையே சந்தேகமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களை விட்டு ஒரு முஸ்லிம் விலகி கொள்ள வேண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் விதாக்களை விட்டு அனாச்சாரங்களை விட்டு விலகிக் கொண்டு அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்ல்லா சொல்லா அலைவர் செல்லம் இந்த வழியிலே அவருடைய தோழர்களை வழிநடத்தி சென்றார்களோ அந்த வழியிலே மார்க்கத்தை புரிந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமின் எனக்கும் உங்களுக்கும் தந்தல்வானாக அல்லாஹ் ரபுல் ஆலமின் எனக்கும் உங்களுக்கும் மார்க்க கல்வியையும் அதனுடைய தெளிவையும் அதனை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு ரபுல் ஆலமின் தந்தல்வானாக அப்போ கோலி ஹாத وأستغفر الله لي ولكم وأستعفي عني أنكم السلام عليكم ورحمة الله